பாத்திரம் விளக்கணும் அவ்வளவுதானே, நான் பண்ணிக்கிறேன், நீ கிளம்பு.
பண்ணிக்கங்க.
அடிப்பாவி, நீங்க கிளம்புங்க நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவான்னு பார்த்தா என்ன பண்ண சொல்லிட்டு போயிட்டா. ச்சே, வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டோம் போல இருக்கு.
என்ன பாத்திரம் துலக்க சொன்னா இவ பாட்டுக்கு மாடிக்கு போயிட்டு இருக்கா? பெரியவங்க பேச்ச கேட்கறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டா. என்னத்த பண்றது? ஏய் பிரபு, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ இல்லப்பா, அது பாத்திரம்.
அது பாத்திரம் தான் எனக்கு தெரியும். ஆபீஸுக்கு கிளம்ப வேண்டிய நேரத்துல லஞ்ச் எடுக்க தானே வந்த, கிளம்பு.
இல்லப்பா, இந்த வேலையை முடிச்சுட்டே கிளம்புறேன்ப்பா.
பார், பொண்டாட்டிக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறது நல்ல விஷயம்தான். அதுக்காக நேரங்காலமே கிடையாதா? ஆபீஸ்க்கு டைம் ஆச்சு, நீ கிளம்பு.
இல்லப்பா, இந்த பாத்திரத்தை.
கிளம்புடா. பாத்திரம் துலக்கிறது எனக்கு என்ன புதுசா? கிளம்புடா, நீ கிளம்பு.
சாரிப்பா.
என்னடா போடா, சாரி கீரின்னு சொல்லிக்கிட்டு.
உங்க அப்பா ஆட்டோ டிரைவரா?
இல்லையே, எதுக்காக அப்படி கேக்குற?
இல்ல நீங்க ஆட்டோ ஓட்டுறீங்கல்ல, அதான் கேட்டேன்.
அப்பா ஆட்டோ ஓட்டல, அப்பாவுக்காக நான் ஆட்டோ ஓட்ட ஆரம்பிச்சேன்.
ஓ, அப்பானா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ?
அப்பாவை பிடிக்காதுன்னு சொல்ற பொண்ணுங்க யாராவது ஒரு சிலரா தான் இருப்பாங்க.
கரெக்ட்டுங்க, எனக்கும் என் அப்பானா அவ்வளோ பிடிக்கும். எங்க அப்பா உங்களை பத்தி ரொம்ப பெருமையா சொன்னாரு. உங்களை ஒண்ணு கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே?
கேளு.
பொதுவா பட்டு புடவையும் தங்க நகையும் பொண்ணுங்களோட பேஷன்னு சொல்லுவாங்க. இருந்தும் உங்க ஆட்டோல தவற விட்ட அவ்வளோ நகையையும் பார்த்தோம் உங்க மனசு சலனப்படலையா?
அடுத்தவங்க பணத்துக்கும் சொத்துக்கும் எப்பவும் நம்ம ஆசைப்படக்கூடாது. கஷ்டப்பட்டு உழைச்சு நேர்மையா சம்பாதிக்கணும்னு எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாரு.
சூப்பர். உங்க அப்பாவும் எங்க அப்பா மாதிரியே இருக்காரு. எங்க அப்பாவும் இப்படிதான் சொல்லுவாரு.